வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு மேற்கொண்டு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் விலை உயர்வோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணாவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நான்கு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழாம் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி ஆறாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு நூத்தி எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தின் காரணமாக இந்த வாரத்தில் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்து தொண்ணூறாம் எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரமா காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.